Doctor Sivanthi Aditanar Teachers Training Institute, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் அணுகுமுறை கவலை அளிக்கிறது என இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதியுள்ளார். இது பற்றின கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். ரமேஷ், வணக்கம். மேலும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள முழு விவரங்களையும் பதிவு செய்யலாம்.
அதாவது இந்தியாவினுடைய ஜனநாயகத்தையும் தேர்தல் ஆணையத்தின் சுதந்திரமான செயல்பாட்டையும் பாதுகாக்க அனைவரும் கூட்டாக இணைந்து குரல் எழுப்ப வேண்டும் என இந்தியா கூட்டணியை சேர்ந்த அனைத்து தலைவர்களுக்கும் காங்கிரஸ் தலைவர் mallikarjunkharge கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். இந்த கடிதத்தை அவர் எழுதுவதற்கான காரணம் என்பது, அண்மையில் நாடு முழுவதும் இரண்டு கட்டமாக தேர்தல் நடந்து முடிந்திருக்கின்றது. இந்த தேர்தலுக்கான இறுதி வாக்குப்பதிவு சதவிகிதத்தை தேர்தல் ஆணையம் மிக தாமதமாக வெளியிட்டது. குறிப்பாக முதற்கட்ட தேர்தலில் பதிவான வாக்குகளை பதினோரு நாட்கள் கழித்தும், இரண்டாம் கட்ட தேர்தலில் பதிவான இறுதி வாக்குப்பதிவு சதவீதத்தை நான்கு நாட்கள் கழித்தும் தேர்தல் ஆணையம் மிக தாமதமாக வெளியிட்டது. அந்த வெளியிட்ட தரவுகளிலும் கூட தேர்தல் நடந்து முடிந்த அன்று வெளியான அந்த சதவிகிதத்திற்கும் நீண்ட தாமதத்திற்கு பிறகு வெளியான அந்த வாக்குப்பதிவு சதவீதத்திற்கும் சில முரண்பாடுகள் இருந்தது. கிட்டத்தட்ட மூன்று முதல் நான்கு சதவீத விகிதம் வரை அந்த வாக்குப்பதிவு சதவீதத்திலே முரண்பாடு இருந்தது. இந்த முரண்பாடுகளை எல்லாம் சுட்டிக்காட்டிதான் தேர்தல் ஆணையத்தினுடைய அணுகுமுறை என்பது கவலை அளிக்கும் வகையில் இருப்பதாக காங்கிரஸ் தலைவர் mallikarjunkharge இந்த எழுதியுள்ள கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். குறிப்பாக நாட்டினுடைய ஜனநாயகத்தையும் அரசியல் சாசனத்தையும் பாதுகாப்பதற்காக தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும், ஆனால் அண்மை கால செயல்பாடுகளின் மூலம் தேர்தல் ஆணையத்துடைய நம்பகத்தன்மை இதுவரை இல்லாத அளவுக்கு மிகவும் தாழ்ந்து போய் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆஹ் இவை மட்டுமின்றி நாட்டு மக்கள் மற்றும் இந்திய இந்தியா ஆகியவை இணைந்து கூட்டாக உருவாக்கிய தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த நம்பகத்தன்மை மீது இன்று கருப்பு மை விழுந்திருப்பதாகவும் கார்கே தன்னுடைய கடிதத்தில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இவை மட்டுமின்றி அடுத்த கட்ட தேர்தல் நடைபெறுகின்ற தேர்தலுக்கான இறுதி வாக்காளர் பட்டியலை இதுவரை தேர்தல் ஆணையம் வெளியிடவில்லை என சில ஊடகங்களில் செய்தி வெளியாகி இருக்கிறது. இவையெல்லாம் உண்மையா எனவும் கேள்வி எழுப்பியுள்ள கார்கே அவர்கள், இதற்கெல்லாம் தேர்தல் ஆணையம் முறையாக பதிலளித்து நேர்மையான மற்றும் சுதந்திரமான தேர்தலை உறுதி செய்வதற்கான குறைந்தபட்ச தரத்தை தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். துடிப்பான ஜனநாயகம் மற்றும் அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதுதான் நமது கலாச்சாரம், அதுதான் நம்முடைய நோக்கம் என தெரிவித்துள்ள கார்கே அவர்கள், இத்தகைய முரண்பாடுகளுக்கு எதிராக நாம் அனைவரும் ஒன்றுபட்டு கூட்டாக குரல் எழுப்ப வேண்டும் எனவும் இந்தியா கூட்டணியை சேர்ந்த தலைவர்களுக்கு mallikarjunkharge வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
Doctor Sivanthi Aditanar Teachers Training Institute, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.